ஃபேக் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்படியே வந்து உண்மையிலே அப்படியே உருகி உங்களை வந்து ஃப்ரெண்டு மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களோட எய்மே வந்து உங்களை எப்படியாவது பழி வாங்கணும். ஆனால் எதிரில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நல்லா நடிப்பாங்க. ஃபேக் ஃப்ரெண்ட்ஸு அவங்க உங்களை எப்படியாவது பெரிய ஆபத்தில் மாட்டி விட்டுடணும். அது அதுக்காகவே உங்ககிட்ட பேசுறதே, உங்ககிட்ட பழகுறதே அந்த காரணத்துக்காக தான். அவங்கள வந்து பழி வாங்குறதுக்காகவே பழகுவாங்க. இது வந்து ஒரு வெரைட்டி ஃப்ரெண்ட்ஸில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஸுன்னு இருப்பாங்க. இது ரொம்ப டேஞ்சரஸ் ஃப்ரெண்ட்ஸு. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பவுமே உங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எது நல்லது செஞ்சாலும் அதில் ஒரு குறை சொல்லுவாங்க, டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அப்புறம் உங்கள் மனசை உடைக்கிற மாதிரி பேசுவாங்க.